Hi friends, welcome to my channel. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். வழக்கமாக இட்லி, தோசை, பொங்கல், பூரி, இடியாப்பம்னு நமக்கு வந்து சாப்பிட்டு டிஃபன் ஐட்டம் போர் அடிக்குதுன்னா ஒரு மாறுதலுக்காக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அரிசி மாவில் செய்யக்கூடியது. ஒரு கப்பு அரிசி மாவு எடுக்கிறீங்க, கடையில் வாங்குகிற மாவோ வீட்டில் இருக்கிற மாவோ எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு கப்பு அரிசி மாவுக்கு ஒன்றே கால் கப்புன்னு தண்ணி வச்சுக்கிங்க. மெஷர்மெண்ட் அளவு அதுதான். அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் அந்த மாவை சேர்த்து, நான் இன்றைக்கி ரெண்டு கப்பு மாவு எடுத்திருக்கேன். மாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா தண்ணிலாம் உங்களுக்கு அப்சர்வ் ஆகிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து இந்த மாதிரி அளவில் இருக்கணும். ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே மூடிட்டிங்கனாக்கா நல்லாயிருக்கும் மாவு. மூடிட்டு சூட்லேயே, வெது வெதுப்பான சூட்லேயே கை பொறுக்கிற அளவுக்கு இதை வந்து நல்லா கட்டி இல்லாமல் சப்பாத்தி மாவு மாதிரி ஒரு சாஃப்ட் டோவாக இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு திரட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். கையில் ஒட்டாமல் பார்த்துக்குங்க. நம்ம சப்பாத்தி மாவு எப்படி திரட்டுவோமோ அதேமாரியே தான். இப்போ கையில் வச்சு இந்த மாதிரி உருட்டினீங்கன்னா கையிலே ஒட்டலை பாருங்கள். உங்களுக்கு சப்போஸ் அப்படி ஒட்டுதுன்னா தண்ணியோ எண்ணெயோ தொட்டுக்கிட்டு நீங்கள் உருட்டிக்கலாம். இந்த மாதிரி தேய்க்கும் போதும் கட்டையிலையும் ஒட்டக்கூடாது, கையிலையும் ஒட்டக்கூடாது. அதுதான் சரியான பதம். இந்த மாதிரி திரட்டிட்டு நீங்கள் ஷேப் கட்டரை வச்சு கட் பண்ணி எல்லாத்தையும் இந்த மாதிரி ஈவனாக போட்டு எடுத்துக்குங்க. சப்பாத்தி அளவுக்கு மெலிசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க, மொத்தமாக வே போட வேண்டாம். இந்த மாதிரி மெலிசாக மீடியம் சைஸில் போட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு தவாவை சூடு பண்ணி நல்லா ரெண்டு பக்கமும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு நல்லா வேக விட்டிங்கன்னா இது நல்லா பூரி மாதிரி உப்பி வரும் உங்களுக்கு. நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி ரெண்டு பக்கமும் முன்னையும் பின்னையும் திருப்பி வேக போட்டு எடுத்திங்கன்னா நல்லா சாஃப்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ரொம்ப நான் சாஃப்டாக இருக்கும். லஞ்சுக்கெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா கூட அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதுக்கு ஒரு கிரேவி பார்த்துடலாம். மூணு டீஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு அரை டீஸ்பூன் சோம்பு, பத்து பல்லு பூண்டை நல்லா தட்டி சேர்த்துக்குங்க. ஒரு துண்டு இஞ்சியையும் அதில் தட்டி சேர்த்து நல்லா ஃப்ளேவர் வர வரைக்கும் வதக்கிட்டு ரெண்டு வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி அதையும் அதுக்குள்ளே சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வதக்கு வதக்கி விட்டு ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு தக்காளியை பொடியாக நறுக்கி அதையும் அதுக்குள்ளே சேர்த்து இது வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாம் சேர்ந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுடுங்க. வதங்கினதுக்கப்புறம் நான் என்ன எல்லா காய்கறியும் சேர்த்துருக்கேன். ஒரு ஒரு பவுல் அளவு குடமிளகாய், ஒரு பவுல் அளவு கோஸு, ஒரு பவுல் அளவு பீன்ஸு, ஒரு பவுல் அளவு கேரட்டு. உங்கள்கிட்ட இந்த மாதிரி வெஜிடபிள் எல்லாம் இருந்ததுன்னா எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரே அளவுகளில் கட் பண்ணி எல்லாத்தையும் இந்த வதக்குறதோடு சேர்த்துக்குங்க. சேர்த்து இதை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனிங்கன்னா எல்லாம் வதங்கிடும். இது அதிக நேரம் குக் ஆகக்கூடிய காய்கள் இல்லை, ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தாலே போதும், உங்களுக்கு வதங்கி கொடுத்துரும். ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு அரை டம்ளர் தண்ணி வச்சு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வரைக்கும் இதை சிம்மிலே வச்சு வேக விட்டுடுங்க. மிளகாத்தூளோட பச்சை வாசனை, இஞ்சி பூண்டு வாசனைலாம் போய் ஃப்ளேவர் வந்துட்டு வந்ததுக்கப்புறம் இது நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி கிரேவி லெவலுக்கு வந்துடும். இது வந்து இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சிம்பிள் டிஷ் தான். அது கூட சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன். மல்லித்தூள் மல்லித்தழை வந்து ஒரு கைப்பிடி அளவு தூவி நீங்கள் வந்து இறக்கிடலாம். இது நீங்கள் வழக்கமாக இட்லி தோசை இந்த மாதிரிலாம் நம்ம சாப்பிட்டு போர் அடிச்சிச்சு, வித்தியாசமாக ஏதாவது செய்யணும், பசங்களுக்கும் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி. இது செய்யறதுக்கும் அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். அந்த கிரேவி செய்யறதுக்கும் அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். மாவு பிசைகிற நேரம், காய் கட் பண்ணுற நேரம் தான். இது ரெண்டும் ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன். இதுக்கு சிக்கன் கிரேவியும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள்.